சேனல் யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹேர் லாஸ். இந்த ஹேர் லாஸ்னால் ரொம்பவே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி ரொம்பவே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு, அதாவது பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ள பசங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு முடியே இல்லை. அந்த காலத்துலலாம் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் முடி உதிர்வே அதிகமாக நடக்கும். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏன் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே முடி கொட்டுது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுலேருந்து அவங்கள காப்பாற்றிக்க முடியும். சரி, முடி வந்து ஏன் உதிருது, முடி வந்து கொத்து கொத்தாக விழுகுது, அந்த முடி வந்து முளைக்குமா, அதுக்கு வந்து எதாவது டெஸ்ட் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போது ஒரு நாளைக்கு வந்து முடி வந்து எவ்வளோ கொட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு நூறு முடி வந்து சராசரியாக விழுகும். இது விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் லாஸ் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு நூறு முடி வந்து ஒரு நாளைக்கு கொட்டும். அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. இப்போது ஆண்களுக்கு ஒரு பேட்டர்ன், பெண்களுக்கு ஒரு பேட்டர்ன், ஹேர் பேட்டர்ன். பெண்களுக்கு வந்து முடி உதிர்வு வந்து நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் முடி கொட்டாது. ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் முடி வந்து அவங்களுக்கு கொட்டும். ஏன்னா அவங்களுக்கு தனியான ஹார்மோனு, நம்மளுக்கு தனியான ஹார்மோன். ஏன் கொட்டாது அப்படின்னா, நம்மளுடைய ஹீட்டு வந்து ஆண்களுக்கு வந்து முடியில தான் அந்த ஹீட்டு வந்து வெளியாகும். அதனால தான் வந்து அதிகப்படியான உஷ்ணம் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே முடி உதிர்வு அதிகமாக நடக்கும். அதாவது ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து அந்த உஷ்ணங்கிறது வந்து தலையிலேருந்து போகாது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் வந்து அதிகமாக நடக்காது. ஏதாவது ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளத்தில் தான் அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் வந்து அதிகமாக ஏற்படும். சரி, பெண்கள் பேட்டர்ன் வேறு, ஆண்கள் பேட்டர்ன் வேறுங்கிற தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து கொத்து கொத்தாக முடி வந்து கொட்டுது, இந்த முடியெலாம் வந்து திருப்பி முளைக்குமா, இதுக்கு ஏதாவது டெஸ்ட் இருக்கா அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இதுக்கு ஒரு டெஸ்ட்டு, அருமையான ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கிளாஸில் ஒரு பவுலில் எடுத்துங்க, இல்லை ஒரு கிளாஸை கூட எடுத்துங்க. அதில் தண்ணி ஃபுல்லாக ரொப்பிடுங்க. தண்ணி ரொப்புன அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முடி கொட்டின முடியை, சீப்பில் இருக்கிற முடியோ இல்லை கொட்டின முடியோ, அதில் ஒரு பத்து முடி எடுத்துங்க.
பத்து முடி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் போடுங்க. போட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணோடனே என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் என்னன்னா வீக்காக இருக்கிற முடி எல்லாமே கீழே போகும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற முடி எல்லாமே மேலே மிதக்கும். சில முடிகள் வந்து வீக் கொஞ்சம் வீக்காக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த முடியெலாம் சென்டர்லேயே தண்ணியை சென்டர்லேயே மிதக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூணு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடி ஃபுல்லாக மிதக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முடியெல்லாம் கண்டிப்பாக திரும்ப முளைக்கும். எந்த முடியெல்லாம் கீழே மிதந்து கீழே உள்ளே போகுதோ அந்த முடியெல்லாம் கண்டிப்பாக முளைக்காது. சரி, இது மூலமாக எப்படி நான் தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போடுற முடியில் ஒரு அஞ்சு முடி வந்து தண்ணிக்குள்ளே மிதக்குது, ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா உங்களுடைய முடியோட பேட்டர்ன் வந்து ரொம்பவே வீக்காக இருக்கும்னு அர்த்தம். பத்து முடி போட்டேன், அதில் ஒரே ஒரு முடி மட்டும்தான் கீழே மிதக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேட்டர்ன் வந்து நல்லா இருக்க அர்த்தம் அர்த்தம் ஒரு ஸ்ட்ரென்த்தாக இந்த முடி இருக்குன்னு அர்த்தம். அப்படி முடி கொட்டுது அப்படின்னா வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது முடி வந்து திரும்ப அந்த முடியெல்லாம் முளைக்குமா, அதுக்கு ஏதாவது டெஸ்ட் இருக்கா, நம்மளே நம்ம பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் வாட்டர், அதாவது ஒரு டம்ளர் ஃபுல்லாக வாட்டர் ரொப்பிக்கிங்க. தண்ணியை ரொப்புன அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கொட்டின முடியிலேருந்து ஒரு பத்து முடி எடுத்துங்க. அந்த முடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை பாருங்கள். இப்போ உங்கள் மூணு விஷயம் தெரியும். அதாவது ஒரு சில முடி மிதக்கும், ஒரு சில முடி கீழே அடியில் போயிடும், இன்னும் சில முடி அந்த தண்ணிக்கு நடுவில் மிதக்கும். இந்த மூணு டிஃப்ரென்ஸை உங்களால் உணர முடியும். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, தண்ணி மேலே மிதந்துச்சு அப்படின்னா முடி வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு அர்த்தம். தண்ணி கீழே போயிருச்சு அப்படின்னா, அடியில் கிடக்கு அப்படின்னா உங்கள் முடி வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லைன்னு அர்த்தம். அதே தண்ணிக்கு நடுவில் மிதக்குது அப்படின்னா உங்கள் முடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, கொஞ்சம் வீக்காக இருக்குது, சென்டராக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கோட பலன்கள் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு முடி அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட முடி வந்து கொட்டினாலும் முளைச்சிரும். இப்போ முடி வந்து கீழே போயிருச்சு, அடியில் போயிருச்சு அப்படின்னா ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்கள் முடி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து சொட்டையாக போகுது, முடி உதிர்வு அதிகமாக நடக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை முடி வந்து சென்டராக இருக்குது அப்படின்னா முடி வந்து இப்போ தான் வந்து வீக் ஆகிட்டு அப்படிங்கிற அர்த்தம். இப்போ அந்த பத்து முடி போட்டிங்கன்னா அந்த பத்து முடியில் எத்தனை முடி வந்து செ கீழே போயிருக்கு, அடியில் தங்கியிருக்கு, எத்தனை முடி சென்டரில் இருக்குது, எத்தனை முடி மேலே மிதக்குது அப்படிங்கிற விஷயத்த பாருங்கள். இப்போ பத்தில் ஒரு ஆறு முடி வந்து மேலே மிதக்குது, நாலு முடி வந்து கீழே அடியில் கிடக்கு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அந்த ஹேர் லாஸ் ப்ராப்ளம் இன்னும் வரல அப்படின்னு அர்த்தம். உங்கள் முடி ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளத்தினால உங்கள் முடி வந்து கொட்டுது. அதை வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இதை தான் நீங்கள் வந்து சுய பரிசோதனை மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். முடி வந்து நம்மளுக்கு கொட்டுமா கொட்டாதாங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.